Hello viewers, வாழ்வது கொஞ்ச காலம், அதில் போலியானவர்களோடு புழங்கும் நேரமோ அதிகம். இவர்கள் இப்படித்தான் என்று புரிந்து கொண்டால் அவர்களோடு எந்த அளவோடு பழகணும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் இது இப்படி இருக்கிறது என்பதற்கும் இது இப்படித்தான் என்பதற்கும் இடையில் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கிறது. தேவைக்காக மட்டும் பழகும் உறவுகளை இனிமேலும் தேடாமல் விட்டு விடுங்கள். பொய்யாக நடிக்க தெரியாதவர்கள்தான் கண்ணீரையும் கோபத்தையும் முதலில் வெளிப்படுத்துவார்கள். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இப்போதைய உறவுகள். என்ன செய்ய, வாழ வந்த வாழ்க்கையை சகித்து கொண்டு வாழ்ந்துவிட்டு செல்வோம். போலியாய் நடிக்கிறார்கள் என்று தெரிந்த கணமே அவர்களுடன் வாழுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அப்படியான வாழ்வை விட தனிமை ஒன்றும் கஷ்டமல்ல, வலிகளாவது மிஞ்சும். மனித உறவுகள் என்பது இப்போதெல்லாம் நடிப்பாகவே மாறிவிட்டது. சிறந்த நடிகர்கள் மெச்சப்படுகிறார்கள், மற்றவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள். விட்டு கொடுக்கத்தான் எந்த உறவும் இல்லாமல் இருக்கும். ஆனால் விட்டு விலக ஆயிரம் உறவுகள் இருப்பார்கள் புரிதலில்லாத நிலையில். தேவைக்காக பழகும் உறவுகளை வசதி வாய்ப்புடன் வாழும்போது பார்க்கலாம். உண்மையான உறவுகளை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைகளை சுமக்கும் போது பார்க்கலாம். சில உறவுகள் கடல் நீரை போல் உப்பாய் இருப்பார்கள், சிலர் கானல் நீரை போல் போலியாய் இருப்பார்கள். ஒரு சிலர் மட்டுமே ஆற்று நீரை போல் தித்திப்பார்கள். நாம் தான் புரிந்து நடந்துக்கணும். எல்லோரும் அழகாகத்தான் நடிப்பார்கள். ஆனால் வேஷம் என்பது கலையும் வரை நமக்குத்தான் தெரிவது இல்லை, இவர்கள் இவ்வளவு நாள் நடித்து கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள் என்று. உண்மையான உறவா விட்டு கொடுங்கள். தேவைக்கு மட்டுமே பழகுகிறார்களா விட்டு விடுங்கள். என்னதான் உரிமையோடு பழகினாலும் உணர்வுகளை மதிக்காமல் இருக்கும் சிலரால் உறவுகள் பிரிந்துதான் போகின்றன. தன் காரியத்திற்காக பழகும் உறவுகளை விட எந்த காலத்திலும் உன்னை கைவிடாத உறவுகளே சிறந்தது. அப்படியானவர்களை தவம் இருந்தேனும் பெற்றுக்கொள். யாரையும் நம்பி வாழாதே. தேவைக்காக பழகும் உலகம் இது. தேவை முடிந்தவுடன் திரும்பிக் கூட பார்க்காமல் விலகிச் சென்று விடுவார்கள். நம்பிய நீதான் கவலையோடு அவர்கள் போன வழியை பார்த்து கொண்டிருப்பாய். சிலர் பணத்திற்காக இங்கு நடிக்கிறார்கள், சிலர் பாசத்திற்காக இங்கு நடிக்கிறார்கள். ஆக மொத்தம் எல்லோரும் நடிக்கிறார்கள். இது மட்டுமே உண்மை. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் சரியாக நடிக்க கற்கவும் இல்லை, கற்றுக்கொள்ளவும் இல்லை என்று அர்த்தம்.
தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு, நடிப்பு நிறைந்த உலகம் இது. அனைவரையும் நேசி, ஆனால் ஒருவரையும் நம்பாதே. ஏனென்றால் தன் தேவைக்காக மட்டுமே பழகும் மனிதர்கள் எப்போது வேண்டுமானாலும் கழுத்தை அறுக்கும் அளவுக்கு துரோகத்தை செய்து விலகி விடுவார்கள். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த நம்பிக்கையை கொன்று விடுவார்கள்.
உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. சிறந்த பக்குவம் என்பது சொல்வதற்கு நம்மிடையே பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது ஆகும். சேர்ப்பது மிக கடினம், செலவு செய்வது மிக எளிது. பணத்தை மட்டுமல்ல, அடுத்தவர் உள்ளத்தில் நாம் சேர்த்து வைத்த நல்லெண்ணத்தையும் கூட. பிடிக்கவில்லை என்று விலகிச் செல்பவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். காரணங்களை அவர்களுக்கு தகுந்தாற்போல் வளைத்து எடுத்துவிட்டுத்தான் அவர்கள் விலகிச் செல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்படி காரணம் கேட்டு அவர்கள் கூறும் பதிலை உங்கள் மனதுக்கு ஏற்றுக்கொள்ளும் சக்தி இருக்காது. விட்டு விடுங்கள் அவர்களை அவர்கள் பாதையில். உண்மையான உறவு கிடைப்பது என்பது ரொம்ப கஷ்டம். அதை சின்ன சின்ன காரணத்துக்காக இழந்து விடாதீர்கள். அனாதையாக தனிமையில் நிற்கும் போதுதான் அதன் வலி புரியும். உனது எதிரியை அச்சுறுத்தும் வலுவான ஆயுதங்கள் உன் மௌனமும் பொறுமையும். நேற்று உன்னால் சாதிக்க முடியவில்லையே என்று வருத்தத்துடன் எழுந்திருக்காதே. இன்று எதை சாதிக்க முடியும் என்று யோசித்து கொண்டே எழுந்திரு. இதுவும் கடந்து போகும் என்பதை விட இதுவும் பழகிப் போகும் என்பதையே சில சமயங்களில் வாழ்க்கை நமக்கு கற்றுத் தருகிறது. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. உன் இறைவன் உனக்கு நாடும் போதுதான் உனக்கு விடியல் பிறக்கும். அதுவரை காத்திரு. மனமே பதற்றப்படாதே, மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் 100 குடம் நீரூற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். நம்மால் ஒருவருக்கு பிரச்சினை வருகிறது என்றால் அந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள். அது உறவானாலும் சரி, உயிர் நட்பானாலும் சரி. வாழ்க்கையில் அதிகம் பேசாதீர்கள். இல்லை என்றால் வேண்டியவருக்கு கூட வேண்டாதவர்கள் ஆகிவிடுவீர்கள். வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்து கொண்டே இரு. காலம் அவர்களுக்கு பதில் சொல்ல காத்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நினைவில் கொள்.
பழி சொல்லத் தெரிந்த யாரும் உங்களுக்கு வழி சொல்லித் தரப்போவதில்லை. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
உதட்டில் சிரிப்பும் மனதில் வஞ்சகமும் வைத்து வெளியே நல்ல மாதிரி பழகும் எந்த உறவும் தேவையில்லை. தனியாக இருந்தாலும் உண்மையாகவே இருக்க விரும்புங்கள், அது போதும். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே மேலென்பதை பட்ட பின்பே இந்த உள்ளம் உணர்ந்து கொள்கிறது. நேசிக்கும் 100 பேரை நீ நேசிக்கத் தொடங்கினாலே வெறுக்கும் 4 பேரை பற்றி யோசிக்க நேரம் இருக்காது. இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். நீதான் முக்கியம் என தொடங்கும் உறவுகள் யார் நீ என்று முடிவடைகிறது. நிழலை அழித்து விடாதீர்கள், நிஜங்கள் மறையக்கூடும் ஓர் நாள் நிரந்தரமில்லாமல். பொருத்தமாக வேண்டுமென்று தேடி எடுப்பவைகள் சில நாட்களில் பொருந்தாமல் போய்விடும். யதார்த்தமாக கிடைப்பவைகள்தான் எதிர்பார்க்காத நாட்கள் வரை வரும். பேசுவதை கேட்கவே நேரமில்லை என்ற பின் அங்கு கொஞ்சினாலும் கெஞ்சினாலும் எந்த பயனுமில்லை. மட்டம் தட்டவும் உச்சு கொட்டவும் தான் உறவுகள் இருக்கின்றன. கைதூக்கிவிட்டு கரையேற்றத்தான் யாரும் இல்லை. ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்கும் அனுபவத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம். உணர்வுகளை மதிக்கத் தெரியாத இடத்தில் கோபுரமாய் இருப்பதை விட உணர்வுகளை மதிக்கத் தெரிந்த இடத்தில் குப்பையாய் இருப்பதே மேல். தேவைப்படும் போது பழகுவதும் தேவை இல்லாத போது எடுத்தறிவதுமாக இருக்கும் வரை மனித உறவுகளுக்குள் ஏமாற்றங்களும் மனப்போராட்டங்களும் தொடரத்தான் செய்யும். சில நாள் பேசாமல் இருந்து பார், பல பேர் உன்னை விட்டு காணாமல் போயிருப்பதை உணர்ந்து கொள்வாய். ஏளனமாய் சிரிக்கும் உறவுகளை விட யதார்த்தமாய் சிரிக்கும் எதிரி எவ்வளவோ மேல். உறவினர்கள் என்ற போர்வையில் நம்மில் சில துரோகிகளும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளத்தான் காலம் எடுக்கிறது. சொந்தங்களின் அருமை தெரிய வேண்டும் எனில் காசு இல்லாமல் வாழ்ந்து பார், அவர்களின் அருமை என்ன அவர்களையே நன்றாக புரிந்து கொள்வாய். சில உறவுகளுக்கு எந்த நோயும் வராது, ஏனென்றால் அவர்களுக்கு நேரம் பார்த்து கை கழுவ நன்றாக தெரிந்திருக்கும். உண்மையாய் இரு, ஆனால் உயிராய் இருக்காதே. யார் எப்படி எப்படி மாறுவாங்கன்னே தெரியாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நாம் அன்பு வைக்கும் அளவுக்கு யாராவது நம்ம மேல அன்பு வைக்க மாட்டாங்களா என்ற ஏக்கம் எல்லோருக்கும் நிச்சயம் இருக்கும். என்ன செய்ய, வாழ வந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு கடந்து போவோம்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.